நான் நினைத்திருந்தால் 50,000மோ 1 லட்சமோ வயநாடு மக்களுக்காக கொடுத்திருக்க முடியும். ஆனால் பொதுமக்களும் இதில் பங்களிக்க வேண்டும் என நான் நினைத்தேன் என்கிறார் திண்டுக்கல்லில் உணவகம் நடத்தி வரும் முஜீப். நகர்ப்பகுதியில் உள்ள இவரது உணவகத்தில் நேற்று இரவு 8 மணிக்கு தடபுடலான மொய் விருந்து நடைபெற்றது. இனிப்புடன் தொடங்கிய இந்த விருந்தில் சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, பரோட்டா, நெய்சோறு மற்றும் ஆனியன் ரைத்தா, பாயாசம் என வரிசை கட்டின. வந்தவர்கள் போதும் போதும் என கூறும் அளவுக்கு உணவு வகைகள் கேட்டு கேட்டு பரிமாறப்பட்டன. வயிறார சாப்பிட்ட பின்னர் இலைக்கு அடியில் தங்களால் முடிந்த நிதியை வைத்துவிட்டு சென்றனர். இந்த நிதி கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களை சென்று சேரும் என்கிறார் முஜீப்.
பேரிடர் காலங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யறங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தான். அதுல தன்னார்வலர்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியும் செய்வாங்க. ஆனா முற்காலத்துல பாத்தீங்கன்னா மொய் விருந்து, சுய விருந்து அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடத்துவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலைக்கடையில அவங்களுடைய முடிஞ்ச தொகையை வச்சுட்டு போவாங்க. அதை கஷ்டப்படுற மக்களுக்காக எடுத்து செலவு பண்ணுவாங்க. ஆனா இப்ப அந்த மொய் விருந்துங்கிறத திருப்பி எதுக்காக முன்னெடுத்தோம் அப்படின்னா, பக்கத்து மாநிலமான கேரளா மாநிலத்துல வயநாட்டுல ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சு. அதுல வந்து நம்மளுடைய பங்கு ஏதாவது இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணோம் முஜீப் பிரியாணி சார்பா. அப்ப என்னால முடிஞ்சது ஒரு 50,000 1 லட்சம் ஏதாவது கொடுக்கணும்னு முடிவு பண்ணப்பதான் அதையே இந்த மொய் விருந்து கான்செப்ட்ல பண்ணக்கூடாது. இப்படி பண்ணணும் அப்படின்னம்னா நம்மளோட சுத்தி இருக்க சொந்தங்கள், உறவுகள் மற்ற ஊருக்காரவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய பங்கு இதுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த மொய் விருந்து கான்செப்டை கையில எடுத்தோம். இறைவனுடைய உதவி கொண்டு மிகப்பெரிய ஒரு வரவேற்பா இருக்கு இது. நாளடைவுல எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் இந்த மொய் விருந்துங்கிற கான்செப்ட் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மக்களை வந்து கஷ்டத்துல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன்.
இதுகுறித்து மொய் விருந்தில் கலந்து கொண்ட ராஜேஸ்வரி கூறுகையில், வயிறார சாப்பிட்டு மனதார உதவி செய்ய முடிந்தது என பாராட்டினார்.
வயநாடுல பாதிக்கப்பட்ட நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முஜிப் பாய் வந்து மொய் விருந்து அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மொய் விருந்து அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல ஒரு ஃபேமிலி நொடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஊர் மக்கள் சேர்ந்து பண்ற ஒரு விஷயம். சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்கனால முடிஞ்சதை இலைக்கடியில வச்சுட்டு போவாங்க. ஸோ அதை தான் மொய் விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்ப வயநாடுல நிலச்சரிவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முஜிப் பாய் வந்து இதை கையெடுத்திருக்காரு. ஸோ உண்மையிலேயே இதை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். வந்து நீங்க வயிறார சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு உங்களால முடிஞ்சதை வயநாடு மக்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்க வந்து சாப்பிட்டுட்டு எங்கனால முடிஞ்சதை நாங்க ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஸோ வயிறும் நிறைஞ்சிருக்கு, மனசும் நிறைஞ்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நேற்று இரவு 8 மணி முதல் 10 மணி வரை இந்த விருந்து நடைபெற்றது. மேலும் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த உண்டியலிலும் சிலர் பணம் செலுத்தினர். அப்போது சிறுவர் ஒருவர் தான் சிறுக சிறுக சேமித்து வைத்து இருந்த சில்லறை காசுகளை நிவாரண நிதிக்காக வைக்கப்பட்டு இருந்த உண்டியலில் செலுத்தினார். இது அங்குள்ளவர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது. மேலும் ஒருவர் 10,000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். இந்த மொய் விருந்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற பணம் அனைத்தும் கேரள முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநில வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அங்கிருந்து வரும் தகவல்கள் கவலையளிக்கும் விதமாகவே உள்ளன. மீள முடியாத துயரில் ஆழ்ந்திருக்கும் கேரள மக்களுக்கு நாடு முழுவதும் உதவிக்கரங்கள் நீண்டு வருகின்றன.